அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 11.04.2024 வியாழக்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம். ஆயுள் ரேகை பார்த்தோம், புத்தி ரேகை பார்த்தோம், இன்று விதி ரேகை பார்க்க இருக்கிறோம். ஆயுள் ரேகை விட விதி ரேகை சற்று உன்னிப்பாக எல்லோராலும் பார்க்கப்படும். ஏனென்றால் ஆயுள் ஏறக்குறைய இருந்தாலும் மனதை சமாதானப்படுத்தி கொண்டு வாழலாம், மருத்துவம் நம்மை காக்கலாம். ஆனால் விதி ரேகை உங்களது செல்வ வளம், அந்தஸ்து, வசதியான வாழ்க்கை இவைகளை பற்றியெல்லாம் சொல்வது. எனவே இந்த ஒன்றில் கூடுதல் கவனம் எல்லோருக்கும் இருக்கும். புத்தி கொஞ்சம் குறைவு, கவலை என்ன, அது யாருக்கு வேண்டும்? வேண்டியது பணம் தானே. எனவே விதிரேகைக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. ஆனால் அதை பற்றிய தவறான செய்திகளும் உண்டு. விதிரேகை கங்கண ரேகையிலிருந்து புறப்படும், ஒரு சிலருக்கு சந்திரமேட்டிலிருந்து புறப்படும். பெரிய வித்தியாசம் இருக்காது. கங்கண ரேகையிலிருந்து புறப்பட்டால் படிப்படியாக உழைத்து முன்னுக்கு வருவார். சாதாரண நிலையிலிருந்து அந்த இடத்து மேனேஜர் வரை உயருவார் என்று சொல்வார்கள். அதில் உண்மையும் உண்டு. சந்திரமேட்டிலிருந்து என்று சொன்னால் தனது புத்தியால் சொந்தமாக செய்து தனது சொந்த மூளைப்படி நடந்து உயர்வார் அல்லது கஷ்டப்படுவார், ஏதோ ஒன்று. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். விதி ரேகை ஆயுள் ரேகைக்கு நாம் சொன்னது போல் அழுத்தமாக இருந்தால் நல்லதா கெட்டதா? கெட்டது. அங்கே ஆயுள் அதிகம், விதிரேகை அழுத்தம் இருந்தால் கஷ்டம் அதிகம், அனுபவங்கள் அதிகம். இருக்கின்ற ரேகைகளில் இருதய ரேகை, புத்தி ரேகை, விதி ரேகை, ஆயுள் ரேகை, இந்த நான்கு ரேகைகளில் மெலிதாக இருக்க வேண்டியது விதி ரேகைதான். மெலிதாக உடைப்பு இல்லாமல் நீண்டிருந்தால் நல்லபடியாக வசதியாக சந்தோஷமாக வாழ்வார்.
அடுத்து புத்தி ரேகை. அந்த புத்தி ரேகையை தொடும்போது உத்தேசமாக 40 வயது என்று வைத்துக்கொள்ளலாம். இருதய ரேகையை கடக்கும்போது 50 வயதிற்கு மேல் என்று வைத்துக்கொள்ளலாம். இந்த 50 வயதிற்கு மேல் காட்டக்கூடிய விதிரேகை, இல்லை ஆரம்பத்திலிருந்தே அந்த விதிரேகை குருவின் பக்கம் வளைந்து வருவதை போல் இருந்தால், அல்லது இருதய ரேகையிலிருந்து சற்றே மோதிர விரல் நோக்கி செல்வது போல் இருந்தால், அந்த திசை நோக்கி செல்வது போல் இருந்தால் அல்லது சென்றால், இந்த இரண்டிற்கும் வெவ்வேறு பலன். இதுதான் சூட்சமத்திலும் சூட்சமம், 100க்கு 100 தப்பாத சூட்சமம். இதை உங்களுக்கு சொல்கிறேன். அந்த இருதய ரேகையிலிருந்து கிளை போல் அந்த விதிரேகை குருமேடு சாய்ந்தால் சோதனை அதிகம் உண்டு, வேதனை அதிகம் உண்டு. உங்களை கிட்டத்தட்ட ஒரு சன்னியாசி போல் ஆக்கி விடுவதற்கு வாய்ப்பு ஏற்படும், ஏற்படுத்தும். மோதிர விரல் பக்கம் நகர்ந்தால் செழிப்பு, செல்வாக்கு, பதவி கிடைக்கும். இதில் அந்த நடுவிரல், மோதிர விரல் இதை தொடுகின்ற அளவுக்கு வந்தால் 75 வயது. அந்த முதல் அங்குலாசியை தொட்டால் 80 வயது. இதுதான் விதிரேகை கணக்கு. சரி, உங்கள் மனதில் இன்னொரு கேள்வி, இதெல்லாம் சாத்தியமா? அன்பர்களே, சாத்தியம். 1000 கைகளை பார்த்து சொல்கிறேன், சாத்தியம். விதிரேகை மெலிதாக இருக்க வேண்டும். இருதய ரேகையிலிருந்து சற்று மோதிர விரல் நோக்கி நகருவது போல் இருந்தால் கொடுத்து வைத்தவன் அவன். குரு விரல் நோக்கி இருந்தால் அவன் இந்த அண்ட சராசரங்களில் உள்ள ரகசியங்களை அறியத்தக்கவன். அவன் ஞானி, இவன் லௌகிக வாழ்க்கைக்கு ஏற்புடையவன். ஆனால் நாம் விரும்புவது ஞான நிலையை அல்லவே, பணம் வேண்டுமே, வசதி வேண்டுமே. 100க்கு 99 பேர் அதைத்தானே விரும்புகின்றார்கள். அந்த வகையில் விதிரேகை இருதயரேகைக்கு மேல் சற்றே மோதிர விரல் நோக்கி சாய்ந்து வருவது போல் இருந்தால் நல்லது. இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம்.
மேசராசி அன்பர்களே, பண வரவு இன்று உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கிறது உங்களது புத்திசாலித்தனத்தால். ரிஷபராசி அன்பர்களே, அறிய வேண்டிய உண்மையை இன்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இது உங்களுக்கு நன்மை பயக்கும். மிதுன ராசி அன்பர்களே, அனாவசியமான ஒரு தலையீட்டால் உங்கள் முயற்சிக்கு ஒரு பங்கம் இன்று ஏற்பட காத்திருக்கிறது. கடகராசி அன்பர்களே, லாபம் மிகுந்த நாள். உங்கள் பேச்சு வன்மையால் இந்த லாபத்தை பெறுவீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, எடுத்த காரியத்தை செவ்வனே நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, வீட்டிலே உள்ள பெரியவர்களுக்காக சில கஷ்டங்களை நீங்கள் அனுபவிக்கும் நாள் இந்த நாள். செலவீனம் இதில் அடங்கும். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையில் செயல்பட்டு அதிக லாபத்தை பெறும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, செய்ய வேண்டிய வேலையை செய்து அதுவும் வெற்றிகரமாக செய்து ஒரு விருதினை பெறும் நாள். தனுசு ராசி அன்பர்களே, அனுபவம் ஒரு சிறந்த பாடத்தை உங்களுக்கு கற்றுத்தரும் நாள் இந்த நாள். இந்த அனுபவ அறிவு நாளைய தினம் நன்மையை செய்யும். மகர ராசி அன்பர்களே, ஒரு புது மார்க்கத்தை, வெற்றி தரும் புது மார்க்கத்தை நீங்கள் கண்டுபிடிக்கும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, உங்களது திறமை செல்லுபடியாகும் நாள். நீங்கள் இன்று அங்கீகரிக்கப்படுவீர்கள்.
மீனராசி அன்பர்களே, ஒரு வீண் அலைச்சல் காட்டுகிறது, வீண் செலவு காட்டுகிறது, சற்று கவனம் தேவை. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.